திருமணம் முடிந்து பத்து வருடங்கள் ஓடிவிட்டது. முதல் முதலிரவு, முதல் தேனிலவு எல்லாமே ஒரு கனவு போல பறந்துவிட்டது. விரைவில் அவர்களின் வாழ்வுக்குள் அவர்களின் செல்ல மகள் கண்மணி அடியெடுத்து வைத்தாள். அதன் பிறகு வாழ்க்கை என்பது கண்மணியை சுற்றியே ஓட ஆரம்பித்தது. வேலை, பள்ளி, வீட்டு பொறுப்புகள் என இருவரும் எப்போதும் பரபரப்பாகவே இருந்தனர். அரவிந்தும் அமுதாவும் ஒருவருக்கொருவர் சிரித்து கொண்ட நாட்கள் இருந்தன. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசிய நாட்கள் குறைந்து போயின. அவர்கள் சண்டையிடவில்லை, ஆனால் மெல்ல மெல்ல பேச மறந்தனர். அந்த சோர்வை உணர்ந்த கண்மணி தான் ஒரு நாள், அப்பா அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்ச நாள் தனியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். அப்படித்தான் பத்து வருடங்களுக்கு பிறகு இருவரும் தங்கள் இரண்டாம் முதலிரவுக்கான பயணத்தை தொடங்கினர். முதல் நாள் கடற்கரை ஒட்டிய ஒரு அழகிய விடுதிக்கு வந்தனர். அந்த அறையில் கடல் அலைகளின் சத்தம் தவிர வேறு சத்தமில்லை. அதுவே அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. அரவிந்த் மெதுவாக அமுதாவின் அருகில் சென்றார். அமுதா, பத்து வருஷம் கழிச்சு இது நமக்கான ஆரம்பம். முதல் நாள் நாம் பேச மறந்து போன விஷயங்கள் இன்னைக்கு இருந்து பேச ஆரம்பிக்கலாம் என்றார். அமுதாவுக்கு பேச தெரியவில்லை. கண்ணில் நீர் திரையிட, இத்தனை நாள் ஏன் இப்படி ஒரு பயணம் போக தோணலைன்னு தெரியலைங்க என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அரவிந்த் அவள் கைகளை பற்றி கொண்டு, குழந்தைக்காக ஓடினோம், இப்போ நாம் ஒருத்தருக்கொருத்தர் ஓடலாம் என்று சிரித்தார். அன்று மாலை இருவரும் இரவு உணவுக்காக கடற்கரைக்கு அருகில் ஒரு மேஜையில் அமர்ந்தனர். நில ஒளியில் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே புதியதாக இருந்தன. அரவிந்த், உனக்கு ஞாபகம் இருக்கா அமுதா, நம்ம முதல் தேனிலவில் நீ சமையல் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஹோட்டல் முழுக்க நம்ம சமையல்காரரை பாராட்டிட்டு வந்த. அதற்கு அமுதா, ஓ, அப்புறம் நீங்கள் தூக்கத்தில் என்னை பிரியமாக கட்டி பிடிச்சப்போ நான் எழுந்து சத்தம் போட்டேனே, அதுவும் ஞாபகம் இருக்கா? இப்படி சிரிப்புடன் பத்தாண்டுகள் பின்னோக்கி சென்றனர். ஆனால் அது வெறும் நினைவுகள் பற்றி மட்டிருக்கமில்லை. அமுதா, இப்போ நீ ஆஃபீஸில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா அரவிந்த் என்று கேட்டாள். அதற்கு அரவிந்த், இப்போ இல்லை, நீ என் பக்கத்தில் இருக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அமுதா. நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்.
அவர் மேலும் பேசுவதற்கு முன் அமுதா அவர் கையை பிடித்து கொண்டாள். எனக்கு தெரியும் அரவிந்த், நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, அது கண்மணிக்காகத்தானே என்று கூறினாள். அரவிந்த் கண்களில் ஆச்சரியம். எப்படி உனக்கு தெரியும்? அதற்கு அமுதா கூறினாள், நான் உங்களோட மனைவி அரவிந்த். நாம் பேசாமல் இருந்தால் கூட மனசுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு தான் இருக்கோம் என்று கூறினாள். இரண்டாம் நாள் அவர்கள் அங்கிருந்த கோயில்களுக்கு சென்றனர். இருவரும் ஒன்றாக நின்று ஒரு செல்ஃபி எடுத்தனர். அங்கே அரவிந்தும் அமுதாவும் இல்லை. பழைய அரவிந்தும் பழைய அமுதாவும் இருந்தனர். அன்றிரவு அவர்கள் அறையில் இருந்தபோது அது உண்மையில் அவர்களின் இரண்டாம் முதலிரவு போல இருந்தது. முதல் நாள் இருந்த தயக்கம், விலகல், சலிப்பு எல்லாம் நீங்கி போய் இத்தனை வருடங்களுக்கு பிறகு ஒரே ஒருவர் புதியதாக கண்டுபிடிப்பது போல் இருந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் கட்டி அணைத்து கொண்டனர். அதில் உடல் தாண்டிய அன்பு தெரிந்தது. அரவிந்த் கூறினார், நம்ம வாழ்க்கையில் நாம் மறந்தது ஒன்று தான் அமுதா, நாம் ரெண்டு பேரும் தான் என்று கூறினார். அதற்கு அமுதா, இனி மறக்க மாட்டோம் அரவிந்த். இந்த இரண்டாம் முதலிரவு நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை. அவர்களின் இரண்டாம் முதலிரவு அங்கு முடிந்தது. அவர்கள் பாலியலில் இருந்து திரும்பும்போது அவர்கள் கையில் கண்மணிக்கு வாங்கிய பரிசு பொருட்கள் இல்லை. ஆனால் அவர்களின் மனதில் இத்தனை நாள் தொலைந்திருந்த அன்பும் காதலும் இருந்தது. வீட்டிற்கு வந்தபோது கண்மணி ஓடி வந்து அவர்களை கட்டிப்பிடித்தாள். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க என்றாள். அரவிந்தும் அமுதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆம், அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். இரண்டாம் முதலிரவு என்பது ஒரு புதிய இடத்தில் புதிய துணையுடன் கொண்டாடுவது அல்ல. அது வாழ்வின் ஓட்டத்தில் தொலைந்துவிட்ட அன்பை அதே துணையுடன் மீண்டும் கண்டுபிடிப்பது தான். அது பழைய நெருக்கத்தையும் புதிய நம்பிக்கையையும் மீட்டு கொடுக்கும் ஒரு அழகான வரம்.